வணக்கம் நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு தலைவர் பேசுகிறேன் என்னுடன் இந்த அமைப்பின் உப தலைவர் செயலர் மற்றும் கூட்டு நடவடிக்கை குழு உறுப்பினர்கள் ஆகியோர் உள்ளனர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பு எஸ் சி எனப்படும் இந்த அமைப்பு ஆரம்பித்து மூன்று ஆண்டுகள் முடிந்துவிட்டன அந்த மூன்றாவது ஆண்டு முடிந்து நான்காவது ஆண்டு தொடரும் இந்த நேரத்தில் எங்களது அமைப்பு இளைஞர்களுக்காக முழுக்க முழுக்க அவர்களின் முன்னேற்றத்திற்காக இந்த ஆண்டு முழுவதும் செயல்பட முடிவு செய்துள்ளோம் அதில் வரும் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை மணிக்கு மேல் கோவை அவினாசி ரோடில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் இளைஞர்களின் பொக்கிஷம் ப்ரெஷர் ஆஃப் யூத் என்ற பல அடுக்கு கொண்ட ஒரு வலைத்தளத்தை ஏவ இருக்கிறோம் இந்த வலைத்தளம் குழந்தை முதல் ஆராய்ச்சி படிப்பு முடியும் வரை அதேபோல் அரசு நிர்வாகங்களில் பணிகளை பெறுவது இவை எப்படி குழந்தைகள் முதல் ஒரு பிரைமரி ஸ்கூலில் என்ன சப்ஜெக்ட் படிக்கணும் எந்த மாதிரி ஸ்கூலை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுலிருந்து எலிட் இன்ஸ்டியூஷன் ஐஐடி ஐஐஎம் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் ரிசர்ச் இன்ஸ்டியூஷனில் எப்படி படிக்கணும் அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் என்ன அதற்கு உண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்குது அந்த படிப்புகளை எல்லாம் படிச்சா அவங்களோட ஃபியூச்சர்ல எப்படி பயன்படும் இந்த மாதிரி பல்வேறு தகவல்கள் அதே மாதிரி அரசு எப்படி பிசி ஓபிசி என்று பகுத்துள்ளது அதுக்கு என்னென்ன கன்சஷன்ஸ் இருக்குது இப்படி ஆயிரக்கணக்கான மிக முக்கிய தகவல்கள் அடங்கிய வலைத்தளம் இந்த வலைத்தளத்தை பெங்களூரை சேர்ந்த கேஎஸ்வி என்ற கம்பெனி வடிவமைத்துள்ளது இந்த நிகழ்வில் முன்னாள் அண்ணா யூனிவர்சிட்டி இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் தாய்லாந்தில் கணினியில் மகத்துவம் பெற்ற ஒரு கல்வியாளர் என்று அவார்டு கொடுக்கப்பட்ட முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் பாலகுருசாமி அதோடு அவர் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்ந்தெடுக்கும் யூபிஎஸ்சியின் மெம்பராக இருந்தவர் தற்போது உத்தரகாண்ட் ஆளுநரின் ஆலோசகராக உள்ளார் அவரும் தென்னிந்திய மில் அதிபர்கள் சங்க தலைவர் திரு சுந்தரராமன் உயர் காவல் அதிகாரி சிறந்த மேடை பேச்சாளர் திரு கலிமூர்த்தி மற்றும் சக்தி மசாலா நிறுவனங்களின் இயக்குனர் திருமதி சாந்தி துரைசாமி அரோமா குழும உறுப்பினர் மற்றும் தலைவர் திரு பொன்னுசாமி ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள் அன்றே களத்தில் சென்று கிராமம் கிராமமாக நகரம் நகரமாக களத்தில் சென்று இளைஞர்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல்களை நல்குவதற்காக பட்டதாரி இளைஞர்கள் பதினைந்து பேரையும் மூன்று வாகனங்களையும் இந்த சேவைக்காக எங்களது அமைப்பு அர்ப்பணிக்கிறது